பள்ளியிலே இருக்கக்கூடிய இந்த குர்ஆனும் ஒருங்கிணைக்கப்பட்ட குர்ஆனும் யாரால ஒருங்கிணைக்கப்பட்டது? உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா குர்ஆனோடு மிக நேசம் வைத்திருந்தவர்கள், குர்ஆனோடு மிக நெருக்கமாக இருந்தவர்கள். எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் குர்ஆனுடனேயே அவர்களுடைய நேரத்தை பொழுதை கழிப்பார்கள். சகோதரர்களே, குர்ஆனோடு இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் குறைந்து வருகிறது. குர்ஆனோடு இன்று நமக்கு இருக்க வேண்டிய நெருக்கம் குறைந்து வருகிறது. குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்துக்களை சிந்திப்பதற்கோ படிப்பதற்கோ ஆராய்வதற்கோ நமக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. குர்ஆன் சொல்லக்கூடிய எத்தனை விஷயங்களை இன்றைக்கு விஞ்ஞானிகள், யூத விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக அவர்கள் இஸ்லாத்தை தழுவிக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம், அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் சூரத்துல் மரியமிலே கர்ப்ப காலத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கர்ப்பத்திலே சுமந்து சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹு சில விஷயங்களை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்கிறான். அதிலே மரியமே கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, இந்த மரத்தை பிடிச்சு உழுக்குங்க, உங்களுக்கு கீழே ஒரு நீரோடை ஓடும் என்று சொல்கிறான். இன்றைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள், கர்ப்ப காலத்திலே இருக்கக்கூடிய பெண்மணிக்கு அவளுடைய காலடிக்கு கீழே எதுக்கு நீரோடை ஓட வேண்டும்? அப்ப சொல்றாங்க, சாதாரணமாக பெட்ல படுத்து லேபர் ரூம்ல படுத்து பிரசவிக்கிறதை விட தண்ணீருக்குள்ளே பிரசவம் நடந்தால், தண்ணீருக்கு உள்ள வச்சு பிரசவம் நடந்தால் பெண்களுக்கு வலி ஏற்படாது. ஏற்கனவே கர்ப்ப பாத்திரத்திலே கருப்பையிலே தண்ணீரிலேயே கிடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தை வெளியே வருகின்ற பொழுது தண்ணீரை முதலிலே தண்ணீரினுடைய ஸ்பரிசம் அதற்கு பட்டால் அதனுடைய ஆரோக்கியமும் மிக நல்லதாக இருக்கும் என்று சமீபத்திலே விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து இஸ்லாத்தையும் அவர்கள் தழுவுகிறார்கள். குர்ஆன் சொன்ன ஒரு சின்ன வாக்கியம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்த ஒரு உபதேசத்தை முஸ்லிம்கள் இதுவரைக்கும் யாரும் ஆராய்ச்சி செய்யல. ஆராய்ச்சி செய்தது யூதர்கள். சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் தலாக்கு விடப்பட்ட பெண்மணிக்கு, மன விடுதலை அளிக்கப்பட்ட பெண்மணிக்கு தலாதத்த குரு ஒரு 3 மாத காலங்கள், அதாவது 3 பீரியட் டைம்ஸ், 4 மாதம் 10 நாட்கள் என்று இமாம்கள் நிர்ணயித்திருக்கிறார்கள். இந்த காலத்துல அவங்க இத்தா இருக்க வேண்டும், அந்த நாளை எண்ணி கழிக்க வேண்டும். இத்தானா என்னது? எண்ணி கழிக்கணும்னா அதுக்கு முன்னால அவங்க வேற திருமணம் செய்யக்கூடாது, அதுக்கு தயாராகவும் கூடாது அப்படிங்கிற அடிப்படையில குர்ஆன் சொல்லுது. இதை ஏற்கனவே ஆராய்ச்சி செய்த ராபர்ட் என்ற ஒரு யூதர், டாக்டரேட் படிச்சவர், அவர் குர்ஆனை படிக்கிறதுக்கு முன்னாலே ஆராய்ச்சி செய்திருக்கிறார். ஒரு கணவனுடைய, ஒரு ஆணுடைய விந்தணு ஒரு ஆணனுடைய விந்தணு ஒரு பெண்ணினுடைய கருப்பைக்குள்ளே நுழைந்தால் அந்த விண்ணணுவின் ரேகை அந்த கருப்பையிலிருந்து மறைவதற்கு எத்துணை நாள் ஆகும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி, ஒரு ரிசர்ச். அந்த ரிசர்ச்சில் அவர் பார்த்தா 3 மாத காலங்களுக்கு பின்னால் தான் ஒரு பெண்ணினுடைய கருப்பையிலிருந்து அந்த ஆணினுடைய விந்தணுவின் ரேகை மறைகிறது என்பதை அவர் குர்ஆனை படிக்கிறதுக்கு முன்னாலேயே அதை ரிசர்ச் பண்ணி முடிச்சிட்டாரு. யதார்த்தமாக குர்ஆனை படிக்கிறார். குர்ஆன் சொல்கிறது, மனவிடுதலை பெற்ற ஒரு பெண் அவள் குறைந்தது 3 பீரியட் டைம் இத்தா இருக்க வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். குர்ஆனை லவ் பண்ணணும் சகோதரர்களே, வேற எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிருங்க. குர்ஆனோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்கள். குர்ஆனை படியுங்கள், குர்ஆனை ஆராய்ச்சி செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஈமான் அதிகரிக்கும்.